1951ல் அரச குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம். சவுதி அரேபியாவில் மதுபானம் தடை செய்யப்பட்டது ஏன்? சவுதி அரேபியாவில் மதுபான தடை 1952ல் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் இதன் பின்னணி 1951ஆம் ஆண்டு ஜெட்டாவில் உள்ள பிரிட்டிஷ் துணை தூதர் சிரில் ஓஸ்மான் இல்லத்தில் நடந்த ஒரு மாலை நேர சந்திப்பில் தொடங்கியது. சொந்த மகன் மதுபோதையில் செய்த தவறுக்காக ஒட்டுமொத்த நாட்டிற்குள்ளும் மதுபானத்தை தடை செய்தார் சவுதி அரேபிய அரசர். தன் மகனைப் போல் மதுபோதையில் யாரும் தவறு செய்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவர் எடுத்த முடிவுதான் சவுதி அரேபியாவின் வளர்ச்சிக்கும் ஒரு காரணமாக உள்ளது. சவுதி அரேபியா தற்போது மதுபானம் தொடர்பான விவகாரத்தில் புதிய முடிவு எடுத்துள்ளது. 70 ஆண்டுகளுக்கு மேலான முழுமையான தடைக்கு பிறகு சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் மதுபானத்தை பயன்படுத்தும் சட்டப்பூர்வ அனுமதியை அந்நாடு வழங்க தொடங்கியுள்ளது. முஸ்லிம் அல்லாத தூதரக அதிகாரிகளுக்காக அரசு நடத்தும் கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பிரீமியம் குடியிருப்பு திட்டங்களின் கீழ் உள்ள அதிக வருமானம் ஈட்டும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கடுமையான ஒழுங்குமுறைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் எக்ஸ்போ 2030 மற்றும் 2034 ஃபிஃபா உலகக்கோப்பை போன்ற சர்வதேச திருவிழாவை முன்னிட்டு குறிப்பிட்ட சுற்றுலா மண்டலங்களிலும் மது விற்பனைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த மாற்றங்கள் ஆரம்பத்தில் விதிக்கப்பட்ட தடையை முழுமையாக நீக்கப்படவில்லை. சவுதி அரேபியாவில் மதுபானம் ஏன் இவ்வளவு கடுமையான கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள நாம் மதத்தை தாண்டி அந்நாட்டின் வரலாற்றையே மாற்றிய ஒரு சம்பவம்தான் காரணம். சவுதி அரேபியாவில் மதுபான தடை 1952ல் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் இதன் பின்னணி 1951ஆம் ஆண்டு ஜெட்டாவில் உள்ள பிரிட்டிஷ் துணை தூதர் சிரில் ஓஸ்மான் இல்லத்தில் நடந்த ஒரு மாலை நேர சந்திப்பில் தொடங்கியது. ஓஸ்மான் அங்கு ஒரு விருந்து அளிப்பவராகவும் மது அருந்துபவர்களுக்கு நல்ல தோழராகவும் அறியப்பட்டார். அன்றைய மாலை விருந்தில் அதிகப்படியாக மது அருந்திய சவுதி இளவரசர் மிஷாரி பின் அப்துல் அஜீஸ் அங்கிருந்த ஒரு ஆங்கிலேய பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்றுள்ளார். சவுதி இளவரசர் மிஷாரியின் நடத்தை வரம்பு மீறிய போது ஓஸ்மான் அவருக்கு மேற்கொண்டு மது வழங்க மறுத்து அவரை வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறியிருக்கிறார். இதனால் அவமானமடைந்தும் ஆத்திரமடைந்தும் 19 வயது இளவரசர் அங்கிருந்து வெளியேறினார். அடுத்த நாள் மதுபோதை இன்னும் தெளியாத நிலையில் ஆவேசத்துடன் ஓஸ்மானின் வீட்டிற்குள் திரும்பிய மிஷாரி அந்த பெண்ணையும் மதுவையும் தருமாறு மிரட்டினார். மீண்டும் ஓஸ்மான் அவரை வெளியேற்ற முயன்றபோது மிஷாரி தனது துப்பாக்கியால் சுட்டார். இதில் துணை தூதர் ஓஸ்மான் கொல்லப்பட்டார். அவரது மனைவி காயமடைந்தார். இந்த கொலை சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது ஒரு தூதரக சிக்கல் மட்டுமல்லாமல் அரச குடும்பத்திற்கு பெரும் அவமானத்தையும் ஏற்படுத்தி தந்தது. மதுபானம் எவ்வாறு மனிதர்களை கட்டுக்கடங்காமல் ஆக்குகிறது என்பதையும் அது வெளிநாட்டு உறவுகளை எப்படி பாதிக்கிறது என்பதையும் இச்சம்பவம் சவுதி மன்னருக்கு உணர்த்தியது. இளவரசர் மிஷாரியின் செயலால் மன்னர் அப்துல் அஜீஸ் பின் கடும் கோபமடைந்தார்.
அவர் தனது மகனை கைது செய்ய உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட ஓஸ்மானியின் மனைவியிடம், இளவரசருக்கு என்ன மாதிரியான மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள். அவனது தலையை துண்டித்து பிரிட்டிஷ் தூதரகத்தின் முன்னால் கம்பியில் குத்தி வைக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார். ஆனால் அவர் அதை மறுத்துவிட்டு $70,000 இழப்பீட்டை மட்டும் ஏற்றுக்கொண்டார். காலப்போக்கில் மரண தண்டனையை சிறை தண்டனையாகவும் மாதம் 20 கசையடிகளாகவும் மன்னர் மாற்றினார். இந்த தவறுக்கு தன் மகனை விட மேல்தட்டு மக்களிடையே ஊடுருவிய மேற்கத்திய பழக்க வழக்கங்கள்தான் காரணம் என்று மன்னர் முடிவு செய்தார். ஓராண்டுக்குள் சவுதி அரேபியா முழுவதும் மதுபான இறக்குமதி, விற்பனை மற்றும் நுகர்வுக்கு தடை விதிக்கும் ஆணையை அவர் பிறப்பித்தார். 1952ஆம் ஆண்டில் இறுதியில் அந்நாட்டில் மதுபானங்கள் முற்றிலும் மறைந்தன. அரேபிய அமெரிக்க எண்ணெய் நிறுவன ஊழியர்களுக்கு மட்டும் மாதம் 3 பாட்டில் என வழங்கப்பட்டு வந்த மதுபானமும் நிறுத்தப்பட்டு சவுதி அரேபியா முழுமையான மதுவிலக்கு நாடாக மாறியது. பலரும் நினைப்பது போல சவுதி அரேபியாவில் 1952க்கு முன்பு அந்த பிராந்தியத்தில் மதுபானம் முற்றிலும் இல்லாமல் இல்லை. இஸ்லாத்திற்கு முந்தைய அரேபியாவிலும் நகர்ப்புறங்களிலும் சில குறிப்பிட்ட சமூகத்தினரிடம் மது பயன்பாடு இருந்தது. அக்கால கவிதைகள் மற்றும் வரலாற்று பதிவுகள் மது அருந்தும் கலாச்சாரம் பற்றி உள்ளன. இஸ்லாத்தின் எழுச்சிக்கு பிறகு குர்ஆன் போதைப் பொருட்களை தடை செய்தது. இருப்பினும் வெவ்வேறு காலகட்டங்களில் மது தடை அமலாக்கம் மாறுபட்டது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சவுதி அரேபியா ஒருங்கிணைக்கப்பட்டு வெளிநாட்டு உறவுகள் மேம்பட்ட போது தூதரகங்கள் மற்றும் வெளிநாட்டு எண்ணெய் நிறுவன ஊழியர்கள் வசிக்கும் பகுதிகளில் மதுபானம் மீண்டும் நுழைய தொடங்கியது. இது அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டும் சகித்துக் கொள்ளப்பட்டது. 1952க்கு பிறகு கடந்த 70 ஆண்டுகளுக்கும் மேலாக சவுதி அரேபியா உலகின் மிக கடுமையான மதுவிலக்கு சட்டங்களை பின்பற்றியது. மதுவுடன் பிடிபடும் சவுதி குடிமக்களுக்கு சிறை தண்டனை மற்றும் கசையடிகள் வழங்கப்பட்டன. வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். இருப்பினும் கள்ளச்சந்தை தொடர்ந்து இயங்கியது. மதுபானங்கள் கடத்தப்பட்டன அல்லது வீடுகளிலேயே தயாரிக்கப்பட்டன. 2024இல் தூதரகங்கள் தங்களுக்கு தேவையான அளவு மதுவை இறக்குமதி செய்து கொள்ளும் நீண்டகால ஓட்டையை சவுதி அரேபியா அரசு முற்றிலும் அடைத்தது. இது சீர்திருத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்டுப்பாடுகள் இன்னும் கடுமையாகவே இருக்கிறது. இந்த சூழலில் எக்ஸ்போ 2030 மற்றும் 2034 ஃபிஃபா உலகக்கோப்பை போன்ற சர்வதேச திருவிழாவை முன்னிட்டு குறிப்பிட்ட சுற்றுலா மண்டலங்களிலும் சவுதி அரேபியா அரசு மது விற்பனைக்கு திட்டமிட்டிருக்கிறது. அதற்காகவே சவுதி அரேபியா தற்போது மதுபானம் தொடர்பான விவகாரத்தில் புதிய முடிவு எடுத்துள்ளது. 70 ஆண்டுகளுக்கு மேலான முழுமையான தடைக்கு பிறகு சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் மதுபானத்தை பயன்படுத்தும் சட்டப்பூர்வ அனுமதியை அந்நாடு வழங்க தொடங்கியுள்ளது. முஸ்லிம் அல்லாத தூதரக அதிகாரிகளுக்காக அரசு நடத்தும் கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பிரீமியம் குடியிருப்பு திட்டங்களின் கீழ் உள்ள அதிக வருமானம் ஈட்டும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கடுமையான ஒழுங்குமுறைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று சட்டங்கள் தளர்த்தப்பட்டாலும் இது நாட்டின் தார்மீக நிலையில் மாற்றத்தை குறிக்கவில்லை. சவுதி குடிமக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மதுபானம் இன்றும் சட்டவிரோதமானதுதான். தற்போதைய புதிய கொள்கைகள் கலாச்சார மாற்றமாக பார்க்கப்படாமல் பொருளாதார தேவைகளுக்காக செய்யப்படும் விதிவிலக்குகளாகவே பார்க்கப்படுகிறது.